வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. பொது உடைமை கொள்கைகளை வகுத்து தந்த மாமேதை காரல் மார்க்சுக்கு சென்னையில் சிலை நிறுவப்படும் என்ற தமிழ்நாடு முதல்வர் அறிவிப்புக்கு இடதுசாரிகள் பொதுமேடை சார்பில் நன்றி தெரிவித்தனர். இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் நடைபெற்று வரும் தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடரில் தமிழ்நாடு முதலமைச்சர் 110வது விதியின் கீழ் பொது உடைமை கொள்கையை வகுத்து தந்த உலக மாமேதை காரல் மார்க்ஸ் அவர்களுக்கு சென்னையில் சிலை நிறுவப்படும் என்று அறிவித்தார். முதல்வரின் அறிவிப்புக்கு இடதுசாரிகள் பொதுமேடை சார்பில் நன்றி தெரிவித்தும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் கொண்டாடப்பட்டது. தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்தில் இடதுசாரிகள் பதிவேடு சார்பாக நடத்தப்பட்ட நிகழ்ச்சிக்கு மக்கள் அதிகாரத்தின் மூத்த தலைவர் காளியப்பன் தலைமை தாங்கினார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் தில்லைவனம் சேவையா, இடதுசாரிகள் பொதுமேடை ஒருங்கிணைப்பாளர் துரை மதிவாணன், மக்கள் கலை இலக்கிய கழக இணைச் செயலாளர் ராவணன், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி நிர்வாகிகள் லட்சுமணன், சாமிநாதன், மக்கள் அதிகாரம் மாவட்ட செயலாளர் தேவா, போக்குவரத்து சங்க நிர்வாகி மணி, சமூக ஆர்வலர் ஆலம்கான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்தனர். G3 செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.